என்ன பானு, மகளிர் தின வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி.
தமிழ்நாட்டில் வந்து மகளிர்கள்லாம் வாழவே முடியல, ரொம்ப ஆபத்தான சூழ்நிலையாக இருக்குது. இந்தியாவிலேயே தமிழ்நாடு வந்து ஒரு பாதுகாப்பற்ற மாநிலமாக ஆயிடுச்சு அப்படின்லாம் வந்து விஜய் வீடியோ போட்டிருக்காரு.
இவ்வளோலாம் பேசல, ஆனால் அவர் பேசுனது உண்மை. அவர் என்ன சொன்னார்னா, நீங்களும் நானும் திமுக நம்பி ஓட்டு போட்டோம், ஆனால் திமுக நம்மளை ஏமாத்திருச்சு. என்ன ஏமாத்திருச்சு? பெண்களுக்கு இந்த மாநிலம் வந்து பாதுகாப்பா இல்லை, அதனால அண்ணன் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்தேன்னா பெண்களுக்கெல்லாம் ஃபுல் செக்யூரிட்டி அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. இவங்க வந்து சொல்றாங்க, இங்க வந்து தமிழ்நாட்டில் அதுவும் சென்னையில பெண்களுக்கு பாலியல் ரீதியான சுரண்டல்கள், பாலியல் வன்முறைகள், பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை அப்படின்றாங்க. இப்போ உலகத்திலேயே எல்லாருமே என்ன பேசுறோம், இந்த மாதிரியான பாலியல் குற்றங்களை கடுமையான சட்டங்கள் கொண்டு வந்தாதான் அதை தடுக்க முடியும்னு சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
அந்த நடவடிக்கையும் இவர் எடுத்திருக்காரு. அவர் என்ன பண்றாருன்னா, சட்டமன்றத்துல ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வர்றாரு. என்னன்னா, பன்னெண்டு வயசுக்கு கீழே இருக்க பெண் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரியான பாலியல் வன்முறை நடந்தா மரண தண்டனை விதிக்கணும் அப்படின்ற ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வர்றாரு. அது மட்டும் இல்லாம பதினெட்டு வயசு இருக்கிற பெண்களுக்கு இந்த மாதிரியான பாலியல் சீண்டல் வன்முறை எல்லாம் இருந்தா அவங்களுக்கும் மரண தண்டனை பிளஸ் ஆயுள் தண்டனை அப்படின்னு வந்துருச்சுன்னா, அந்த ஆயுள் தண்டனையை நம்ம நினைக்கிற மாதிரி பதினாலு வருஷம்லாம் கிடையாது, அவங்க அடுத்து சாகிற வரையும் ஜெ ஜெயிலில் தான் இருக்கணும். இது இல்லாம இப்போ ஒரு நிறுவனத்துல ஒரு பொண்ணுக்கு வந்து பாலியல் வன்கொடுமை, பாலியல் சீண்டல் நடக்குதுன்னு வைங்களேன். இப்போ அவங்க அந்த நிறுவனத்துக்கிட்ட போய் அவங்க வந்து சொல்றாங்க, எனக்கு இந்த மாதிரி நடந்துருச்சு சார் அப்படின்னா, இவங்க உடனடியா லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணும். அப்படி மறைக்கிற பட்சத்துல அந்த நிறுவனத்து மேலேயே ஆக்ஷன் எடுக்கப்படும். ஸோ இவ்வளோ சட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம தேட்டர்ல, கோயில்கள்ல, ஹாஸ்பிட்டல்கள்ல, பொது இடங்கள்ல கேமரா செட் பண்ண சொல்றாங்க. இப்போ நீங்க பஸ்ல போனீங்கன்னா கூட தெரியும், நீங்க எல்லா பஸ்லயும் இன்னைக்கு கேமரா இருக்கு. எதுக்கு இருக்கு? இந்த மாதிரி பெண்கள் பஸ்ல பயணம் பண்ணும்போது அவங்களுக்கு பாலியல் சீண்டல்கள், சில சில பிரச்சனைகள் வருது. அதெல்லாம் அவங்க போறதுக்கே பயப்படுறாங்க. ஸோ இப்போ நைட் டைம்லலாம் டிராவல் பண்றாங்க, யாரை நம்பி போக முடியும்? அப்போ அப்போ அந்த மாதிரியான சமயத்துல இந்த மாதிரி ஒரு கேமரா இருக்கு, இதுல பதிவாகுது, ஈஸியாக நம்ம மாட்டிப்போம் அப்படின்ற பயம் அங்க இருக்க ஆண்களுக்கு வரும். ஆண்கள் எல்லாரையும் நம்ம தப்பு சொல்ல, ஆனா இந்த மாதிரியான அணுகுமுறைகளுக்கு ஆண்களுக்கு பயம் வரும்.
ஸோ அப்போ ஏதோ ஒரு வகையில் வந்து பெண்கள் பாதுகாப்புக்கு பல நடவடிக்கைகளை அரசு திட்டமாக செஞ்சிட்ருக்கு. பட் ஆனால் அப்பப்போ அங்கங்கிருந்து பத்திரிகை செய்திகளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துக்கிட்டே இருக்குது. சில பேர் சொல்கிறாங்க, தினமும் பத்திரிகை எடுத்து பார்த்தாலே இங்கே வந்து கற்பழிப்பு நடந்திருக்கு, பெண்கள் இது பண்ணியிருக்காங்க, குழந்தைகள் இது பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி செய்தி வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தமிழ்நாடு தான் இந்தியாவிலேயே வந்து பெண்களுக்கு பாதுகாப்பற்ற ஒரு மாநிலமா?
கிடையவே கிடையாது. நீங்க அதாவது இந்த பன்முகத்தன்மை ஆலோசனை நிறுவனமான அவதார் குழுமம் வந்து ஒரு ஆய்வு பண்ணியிருக்காங்க. இவங்க என்ன பண்றாங்கன்னா, கிட்டத்தட்ட நூத்தி பதினோரு சிட்டிஸ் இருக்கு. இந்த சிட்டிஸ்ல முந்நூறு கம்பெனிங்களுக்கு மேல போய் இவங்க ஆய்வு பண்றாங்க. என்ன ஆய்வு பண்றாங்கன்னா, இந்த ஒர்க் ஸ்பேஸ்ல பெண்களுக்கு வந்து ஆஃபீஸ்லயோ வேற ஏதாவது ஒர்க் ஸ்பேஸ்லயோ, பப்ளிக் பிளேஸ் இல்லை, ஒர்க் ஸ்பேஸோ ஆஃபீஸில் இந்த மாதிரியான இடத்துலலாம் பெண்களுக்கு பாலியல் வன்கொடுமைகள், சீண்டல்கள்லாம் நடக்குது.
பப்ளிக் ஸ்பேஸு,
அவங்க அதை எப்படி கம்ஃபர்டபுளாக அந்த ஜோனில் இருந்தால் தான் வேலை செய்ய முடியும். ஸோ இந்த மாதிரியான சர்வே எடுக்கும்போது இவ நம்மளுக்கு என்ன வருதுன்னா, சென்னை தான் உள்ளதுலே, அதாவது இந்தியாவிலே சென்னை சிட்டி தான் உள்ளதுலே பெண்களுக்கு பாதுகாப்பாக இருக்கு. இங் நீ நூற்றி பதினோரு சிட்டியில சென்னை சிட்டி தான் வந்து முன்னிலையில இருக்கு.
அதாவது நீங்கள் சொல்கிற நூற்றி பதிமூணு சிட்டியில். ஓகே ஓகே, சேஃபஸ்ட்டு.
அதாவது என்னென்ன சிட்டிகள் வருதுன்னா, சென்னை, பூனே, மும்பை, ஹைதராபாத், அதுக்கப்புறம் பெங்களூர், இந்த சிட்டிலாம் வருது. இப்போ நம்ம சொல்கிறோம் டெல்லி தான் இந்தியாவோட தலைநகரம். ஆனா அதுவே பத்தாவது இடத்துல தான் இருக்கு. அதை விட முன்னாடி இருக்கு சென்னை. இதை வந்து ரெண்டா பிரிக்கிறாங்க. எப்படி பிரிக்கிறாங்கன்னா, இப்போ ஒரு சிட்டி இருக்குன்னா அந்த சிட்டியில ஒன் மில்லியனுக்கும் அதிகமான பாப்புலேஷன் இருக்க மாதிரியும் ஒன் மில்லியனுக்கு கம்மியான பாப்புலேஷன் இருக்கு பாத்தீங்களா, இப்படி ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க. இந்த ஒன் மில்லியன் அதிகமா இருக்கிறதுல சென்னை முன்னிலை இருக்கு, ஒன் மில்லியன் கம்மியா இருக்கு பாத்தீங்களா, அதுல திருச்சி முன்னாடி இருக்கு.
Okay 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 okay.
So இப்படி தமிழக தமிழகம் தான் வந்து பெண்களுக்கான பாதுகாப்பான சிட்டியில தமிழகத்தை சேர்ந்த சிட்டிகள் தான் முன்னாடி இருக்கு. அதுக்கப்புறம் வேலூர் இருக்கு, கொச்சி இருக்கு, திருவனந்தபுரம் இருக்கு. ஸோ இந்த மாதிரி சிட்டியாவும் தமிழ்நாடு தான் பெட்டரா இருக்கு.
அப்ப சிட்டியாவும் தமிழ்நாடு தான் பெஸ்டா இருக்கு. மாநிலமாகவும் இந்தியாவில் வந்து எந்த மாநிலத்துல பெண்களுக்கு பாலியல் தொல்லையோ அல்லது அதிகமா இருக்கக்கூடிய மாநிலம்?
அதாவது இங்க ஒரு போராட்டம் பண்ணுச்சு ஒரு குரூப், ஐயோ இங்க பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை, யார் பண்ணாங்கன்னு உங்களுக்கு தெரியும். இப்ப கூட பிஸ்கெட் கொடுத்து கையெழுத்து வாங்கினாங்க பாத்தீங்களா மும்மொழி கொள்கைக்காக.
ஆமா தெரியும்.
அந்த குரூப் வந்து பண்ணாங்க. ஓகே, நீங்க பெண்களுக்காக பண்றீங்க. நான் என்ன கேட்கிறேன், இந்த இதே நீதி வந்து நீங்க உங்க கட்சிக்கும் பண்ணணும். ஏன்னா இவங்க கட்சி ஆளுது பாத்தீங்களா, பிஜேபி ஆளுது பாத்தீங்களா, ராஜஸ்தான், மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், பீகார், இங்கெல்லாம் தான் அதிகமாக பெண்களுக்கான பாலியல் வன்முறைகளான கேஸே அதிகமாக ஃபைல் ஆகுது. அதாவது என்னன்னா, இந்த மகளிர் ஆணையம் இருக்கு பாத்தீங்களா, தேசிய மகளிர் ஆணையத்துல கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மட்டும் ஒரு கேஸ் ஃபைல் ஆகுது. மொத்தமே மொத்தம் பன்னெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி எட்டு கேஸ் தான் ஃபைல் ஆகுது.
ஆ,
ஆனா அதுல பாதி கேஸ் கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கேஸ் எங்க இருந்து வந்து பாத்தீங்கன்னா யூபியில இருந்தா வருது.
ஒரே ஒரு மாநிலம், நம்ம நம்ம யோகி பாபா மாநிலம்.
ஒரே மாநிலம் அதேதான். இவங்க மொத்த இந்தியாவில் வர கேஸே மொத்தமே பன்னெண்டாயிரம், அதுல பாதிக்கு பாதி எங்க இருந்தா யூபில இருந்து வருது. இதுக்கு அடுத்த கட்டமா இருக்கிறது பாத்தீங்கன்னா டெல்லி. டெல்லியில ஆயிரத்தி நூத்தி பத்தொன்பது இருக்கு, மகாராஷ்டிரா எழுநூத்தி அறுபத்தி நாலு இருக்கு, தமிழ்நாட்டுல முன்னூத்தி நாலு தான் இருக்கு. முன்னூத்தி நாலு எங்க இருக்கு, ஆறாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டு எங்க இருக்கு. ஆனா அவங்க சொல்றாங்க, பிஜேபி சொல்றாங்க, தமிழ்நாடு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலம்னு.
அதாவது ஒன்னோ ரெண்டோ எத்தனை நடந்தாலும் தடுக்கப்படணும் அப்படிங்கிறது தான் நம்ம எல்லாத்துடைய விருப்பம்.
ம் கண்டிப்பா
பட் ஆனா கடந்த ஒரு ரெண்டு மூணு மாதங்களாகவே அதிகமாக பேப்பரில் வந்து தமிழ்நாட்டில் பேப்பர்லையோ இல்லை செய்தித்தாள்லையோ இல்லை ஃபேஸ்புக்லையோ சோசியல் மீடியாலையோ தமிழ்நாட்டில் வாழவே முடியல அப்படிங்கிற ஒரு கேம்பெயின் நடந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது.
சார், நான் ஆஃபீஸ் முடிஞ்சு, நான் தனிப்பட்ட இதுலேருந்து சொல்கிறேன், நான் ஆஃபீஸ் முடிஞ்சு ஒம்பது மணிக்கு இங்கேருந்து கிளம்புறேன். ஆனால் நான் ஏன் அந்த தைரியத்தோட போகிறேன்னா, இங்கே தமிழக அரசு அந்த அளவுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குது. ஏன்னா நான் போகிற வழியில் நான் பெட்ரோல் பார்ப்பேன், பெட்ரோல் வண்டி நின்றுட்டே தான் இருக்கும்,
சென்னை சிட்டி முழுக்க சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கு.
சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குது, பெட்ரோல் வண்டி பெண்களுக்காக இருக்கும். நீங்கள் ஏதாவது பிரச்சனைனா அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் அடிச்சிங்கன்னா, நான் எந்த இடத்துல மாட்டிட்டு இருப்பேன், வண்டி ப பஞ்சர் ஆயிருச்சுன்னு வைங்களேன், எனக்கு வந்து என் வீட்டில் இருக்கவங்க கான்டாக்ட் பண்ண முடியல, எமர்ஜென்சி நம்பர் நீங்கள் பேலன்ஸ் இல்லைனாலும் அந்த எமர்ஜென்சி நம்பருக்கு காசு போகும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அந்த எமர்ஜென்சி கால் போகும் இல்லையா, அந்த நம்பருக்கு நீங்கள் அடிச்சிங்கன்னா நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அந்த இடத்துக்கு போலீஸ் அங்கே வந்து நம்மளை வீடு வரையும் கொண்டு போய் விடுது. இந்த மாதிரியான நடவடிக்கை பெண்களுக்கான பாதுகாப்பு நடவடிக்கை வடநாட்டில் எங்கே இருக்குது, பிஜேபி ஆள்ற எந்த மாநிலத்தில் இருக்குன்னு சொல்லுங்க.
இப்போ ரெண்டு
நீங்களே ஆயிரம் ரூபாய் ஸ்கீமே எங்களை பார்த்து காப்பி அடிச்சு நீங்க உங்களோட தேர்தல் அறிக்கையில சொல்லிட்டு இருக்கீங்க.
இன்னொரு முக்கியமான விஷயம், இவங்க சொல்றதுல ஒரு உண்மை என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் மட்டும்தான் பாலியல் ரீதியாக பெண்களுக்கு தொந்தரவுகள் வரும்போதோ இல்லை மற்ற தொந்தரவு வரும்போதோ வழக்கு வேகமாக பதியப்படுது.
அதையும் முதல்வர் சொல்லியிருக்கார் கூப்பிட்டு.
அந்த வழக்கு வேகமாக பதியப்படுறதுனால செய்தியாக மாறுது.
கரெக்ட், எக்ஸாக்ட்லி அதான்
அது ரொம்ப முக்கியமான விஷயம். வட இந்தியாவில் யூபியோ இல்லை மகாராஷ்டிராவோ இல்லை மத்திய பிரதேசமோ ராஜஸ்தான்லையோ ஒரு விஷயம் நடக்குது, பாலியல் சுரண்டல் நடக்குதுன்னா அது முதல்ல கேஸாகவே பதிவாகாது. கேஸாக பதிவாகாத போது நியூஸாக மாறாது, அது வந்து விவாதமாக மாறாது. ஆக்சுவலி நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் இப்போ ஒரு டேட்டாஸ் காமிக்கிறீங்க இல்லையா, இந்த டேட்டா எல்லாம் பதிவான டேட்டா, பதிவாகாத டேட்டா வட இந்தியாவில் எக்கச்சக்கமாக இருக்குது.
நீங்க நீங்க சொல்றது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இந்த டேட்டாலே ஒரு ஒரு அதிர்ச்சியான ஒரு இன்ஃபர்மேஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மணிப்பூர்ல பெண்களுக்கு எதிராக எவ்வளோ வன்முறைகள் நடந்ததுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா அங்க வந்து கேஸ் வந்து எத்தனை கேஸ் ஃபைல் ஆயிருக்குன்னா வெறும் ஆறு கேஸ் தான் ஃபைல் ஆயிருக்கு.
கேஸே கொடுக்க முடியாது.
கொடுக்க முடியாதுங்க. அங்க கொடுத்தாதான் நடவடிக்கை எடுப்பாங்கன்னா அதுவும் கிடையாது.
சரி, நீங்கள் வட இந்தியாவில் குறிப்பாக குஜராத் மாதிரி, ராஜஸ்தான் மாதிரி, உத்தரப்பிரதேஷ் மாதிரி மாநிலங்களில் இன்னுமே ஃபியூடல் சிஸ்டம், இன்னும் ஜாதிய கட்டுப்பாடுங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒரு கிராமத்தில் வந்து பெண்களுக்கு ஏதாவது நடந்துருச்சு அப்படின்னா கூட ஒரு கட்ட பஞ்சாயத்து மாதிரி பேசி முடிக்கிற போக்கு இன்னும் ரொம்ப அதிகமாக இருக்குது. அது வந்து ரொம்ப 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 பின்தங்கிய சூழலில் இருக்குது, இன்னும் ஃபியூடல் சமூகமாகவே இருக்குது. தமிழ்நாட்டில் ஒரு பிரச்சனை வரும்போது ரெண்டு விஷயம் நடக்கும். உடனே கேஸ் ஃபைல் ஆகும் போகும், ரெண்டாவது சோசியல் மீடியாவில் அது வைரல் ஆகும். ஸோ இப்போ இவங்க என்ன நினச்சிக்கிறாங்க அப்படின்னா, கேஸ் ஃபைல் ஆகி நியூஸாக மாறுறதுனால இங்கே அதிகமாக நடக்குது அப்படிங்கிற ஒரு ப்ரொஜெக்ஷனை தொடர்ச்சியாக உருவாக்கிட்டே இருக்காங்க.
அது ஏன் தொடர்ந்து ஒரு மூணு நாலு வருஷமா வராம திடீர்னு இந்த இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வருதுன்னொன்னே ஏன் தொடர்ந்து இந்த மாதிரியான கேஸ்கள் வெளியே நம்ம வந்து அதுக்கு இல்லை, நான் வந்து உண்மையிலே இந்த மாதிரியான கேஸ்கள் வெளியே வர்றதும் பெண்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பாக தான் நான் உணர்றேன்.
நீங்க நீங்களே சொல்லிட்டீங்க.
ஏன்னா ஒரு சின்ன விஷயம் நடந்தா கூட அது மீடியால பெருசாயிடும் அப்படின்ற பயம் இருக்கும். ஆனா எனக்கு என்னன்னா இதை வச்சு நீங்க அரசியல் பண்றீங்க அப்படின்றது தான் என் கேள்வியா இருக்கு.
இல்லை, நீங்கள் சொல்றது அருமையான பாயிண்ட். ஒரு விஷயம் நடக்கும்போது போலீஸ் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் அரெஸ்ட் பண்ணியிருக்க அண்ணா யூனிவர்சிட்டி கேஸு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் அக்யூஸ்ட் அரெஸ்ட் பண்ணி இன்னைக்கு அக்யூஸ்ட்டை பற்றியான மொத்த விவரத்தை வெளியே எடுத்து உள்ள உட்கார வச்சிட்டாங்க. இது மாதிரி ஒவ்வொரு கேஸ்லையுமே நீங்கள் எந்த கேஸ் எடுத்தாலும் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள அந்த கேஸில் அக்யூஸ்ட்டை பிடிச்சி வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இது வந்து நியூஸாக மாறுது. நியூஸாக மாறுறதுனாலேயே ஒரு ஒரு சிவில் அவேர்னஸ் வருது. ஒரு பக்கம் சிவில் அவேர்னஸ் வருது, இன்னொரு பக்கம் வந்து போலீஸ் துறையே ரொம்ப அவேர் ஆகிறாங்க, நாம வேலை செய்யலாம், நம்மளை வந்து இது பண்ணுவாங்க அப்படிங்கிறதுனால ஒரு அவேர்னஸ் வருது. நியாயமான விஷயம்தான். ஆனா இது அரசியல் நோக்கத்திற்காக ஒரு குழு பயன்படுத்தும் போது தான் இது சிக்கலா மாறுது.
இதை வந்து இவங்க சொல்றாங்கல்ல, இவர் வந்து ஸ்டாலின் என்ன தூங்குறாரா, இந்த மாதிரி கண்டுக்க மாட்டாரு. அவர் அந்த அமைச்சரே சொல்றாங்க, அதாவது கீதா ஜீவன் இருக்காங்களே அந்த அமைச்சரே என்ன சொல்றாங்கன்னா, அவர் முதல்வர் பதவிக்கு வந்த ஒரு மாச காலத்திலேயே சமூக நலத்துறை இருக்கு பாத்தீங்களா, அந்த டீமை கூப்பிட்டுட்டு இங்க வந்து எந்த மாதிரியான கேஸ் வந்தாலும், அதாவது பாலியல் ரீதியான எந்த கேஸ் வந்தாலும் அதை உடனே நீங்க எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணணும், உடனே அது மேல ஆக்ஷன் எடுக்கணும், இந்த மாதிரியான ஆக்ஷன் எடுக்கிறோன்ற விழிப்புணர்வை கொண்டு போய் அவங்களுக்கு சேர்க்கணும். சப்போஸ் இந்த மாதிரி ஒரு கேஸ் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை ஃபாலோ அப் பண்றதுக்காக ஒரு அட்வொகேட் அரசு தரப்புல இருப்பாங்க. ஒருவேளை அந்த கேஸ்ல அந்த பாலியல் குற்றவாளிக்கு சாதகமா கேஸ் வந்துருச்சுன்னா அந்த கேஸோட உண்மை தன்மையை ஆராய்ஞ்சு கவர்மெண்டே, அதாவது தமிழக அரசே அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்காக வாடா வாதாடுறதுக்கான வேலையை அவங்க செய்யறாங்க. இவங்க போ ஆட்சியில, அதாவது அதிமுக ஆட்சியில எஃப்ஐஆர் ஃபைல் பண்றதுக்கே போராட வேண்டிய நிலைமை இருந்தது.
ஆமாம் இருந்துச்சு.
அவங்க வந்து இவங்க சொல்றாங்க திமுக ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, திராவிட மாடல் ஆட்சி, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஆட்சி அப்படின்னு.
நான் அண்ணாமலை பற்றி நம்ம நேரடியாக ஒரு கேள்வி கேட்போம். இல்லை இந்த விஷயத்தில் வந்து விஜய் ஸ்டேட்மெண்ட்லாம் விட்டுருக்காரு, விஜய் வந்து தமிழ்நாட்டில் வாழவே முடியலன்னு இருக்காரு. மணிப்பூரில் இவ்வளோ பெரிய கலவரம் நடந்துகிட்டு இருக்கு, இவ்வளோ மக்கள் பெண்கள் நிர்வாணப்படுத்த ஓட வச்சிருக்காங்க, இவ்வளோ கொலைகள் நடந்திருக்கு, ஒரு ஸ்டேட்மெண்ட்டோ இல்லை அது குறித்து ஒரு வருத்தமோ இது வரைக்கும் இந்த ரெண்டு ஆண்டுகள் அவர் தெரிவிக்கவே இல்லை.
அப்ப தேர்தல் வரல. அப்ப தேர்தல் வந்திருந்தா அப்ப நம்ம முதல்வர் ஆகணும்னு ஆசை விஜய் அவர்களுக்கோ இல்ல அண்ணாமலைக்கோ இருந்திருந்தா அவங்க அப்ப அறிக்கை விட்டுருப்பாங்க. அவங்களுடைய நேரம் அப்ப தேர்தல் வரல, தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வருது. அதனால தேர்தல் நெருங்க நெருங்க என்னென்ன பிரச்சனை இருக்கோ அதெல்லாம் வந்து கிளப்பி அவங்க வந்து பெரிய அளவு பாக்குறாங்க. நான் என்ன கேட்கிறேன், நீங்க விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சது ஓகே, நீங்க யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம், யார் வேணாலும் வரலாம், நாங்க வரவேற்கிறோம்.
அதெல்லாம் ஆரம்பிக்கலாம், அது யாருக்கு சுதந்திரமான.
ஏன்னா திமுகக்கு எதிராக ஒரு ஸ்ட்ராங்கான கட்சி வரும்போது அவங்களுக்கும் வந்து என்னன்னா நம்மளுக்கு எதிராக கேள்வி கேட்க ஒரு கட்சி இருக்கு, நம்ம இன்னும் கான்சியஸா வேலை செய்யணுன்ற எண்ணம் அவங்களுக்கு இருக்கும்.
என்னை பொறுத்த வரைக்கும்
நீங்க உங்க மக்கள் கிட்ட உங்களோட திட்டங்கள் என்ன, உங்களோட கொள்கைகள் என்ன, நான் உங்களுக்கு எப்படி செயல்பட போறேன்றதை பத்தி பேசுறோம், அதை கொண்டு போய் சேர்க்கணும். ஆனா அதை விட்டுட்டு தொடர்ந்து திமுக இவங்க யாரோ சொல்லி கொடுத்துருக்காங்க விஜய் அவர்களுக்கு, நீங்க தொடர்ந்து தி திமுகவை திட்டுங்க, இதை தவிர்த்து வேற எதுவும் பண்ணாதீங்க.
அது யாரும் சொல்லிக் கொடுக்க வேண்டியதில்லை.
ம்
தமிழ்நாட்டில் கட்சி துவங்குறவன் எல்லாருமே திமுக திட்டினா பெரிய ஆளாயிரலாம் அப்படிங்கிற இடத்துல.
ஆயிரலாம்.
ஏன்னா அதாவது நம்ம ஊரில் சொல்லுவாங்கல்ல, அதாவது இப்போ காய்ச்சி தொங்குற மரத்து மேலே தானே கல்லடி விடுவாங்க மாதிரி, இப்போ யார் ஸ்ட்ராங்கானால் ஊருக்குள்ளே எவன் பெரிய ஆள், இவன் அடித்து நம்ம பெரிய ஆள் ஆகிக்கணும் அப்படின்னு பார்க்குறாங்களே, அது மாதிரி தான் நீ இதுதான் இந்த கட்சி தான் பெரிய கட்சி, ஸ்ட்ராங்கான கட்சி, இன்னைக்கு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய கட்சி, இதை எதிர்த்தா நம்ம பெரிய ஆள் ஆயிரலாம் அப்படிங்கிறதுனால தான் எல்லாரும் எதிர்க்கிறாங்க.
அதான் இப்ப யாருக்குமே கொள்கை கோட்பாடு எப்படி மன நலத்திட்டன்ற எண்ணத்தை விட திமுக எதிர்த்து பேசினா போதுன்ற மனநிலைக்கு வந்துட்டாங்க.
இல்லை எனக்கு நீங்கள் வந்து க இல்லை கட்சியை நீங்கள் எதிர்த்து பேசலாம், விமர்சனம் பண்ணலாம், அவங்க கொண்டு வரக்கூடிய கொள்கையில மாற்றுக்கிறது தான் நீங்கள் பேசலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் பெண்கள் பாதுகாப்பு குறித்து ஒரு பொய்யான தகவலை பரப்பக்கூடாது. அது ஒரு விதமான சோசியல் டென்ஷனை கிரியேட் பண்ணால் நம்ம வீட்லேயும் பெண்கள் இருக்காங்க, நம்ம வீட்லேயும் அக்கா தங்கச்சி இருக்காங்க, மனைவி இருக்காங்க, அம்மா இருக்காங்க. தேவையில்லாமல் ஒரு சோசியல் பேனிக்கை கிரியேட் பண்ண முடியும். இவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஏற்கனவே சில நாட்களுக்கு முன்னாடி வட இந்தியர்கள் வந்து தமிழ்நாட்டு பெண்களை வந்து கற்பழிக்கிறாங்க, அடிக்கிறாங்க, அதை பண்ணுறாங்கன்னு ஒரு ரூமரை கிளப்பி விட்டாங்க. இன்னும் வெளிப்படையாக சொல்ல போனால் வட இந்தியர்கள் வர்றதே குழந்தைகளை திருடிட்டு போகிறது தான் அப்படின்லாம் ஒரு ரூமர் கிளப்பி அது பெரிய விஷயம் மாதிரி வட இந்தியர்களை பல பேர்த்த வந்து என்ன ஏதுன்னு கேட்காம அடிச்சு கொலை பண்ணப்பட்ட ஆட்கள்லாம் இருக்காங்க. ஸோ அப்போ என்ன அப்படின்னா, நீங்கள் பெண்கள் குறித்து ஒரு அசாத்தியமான மனநிலையை சமூகத்தில் வந்து நீங்கள் உருவாக்கிட்டே இருக்கீங்க. தமிழ்நாட்டில் வாழவே முடியாது, தமிழ்நாட்டில் ஒன்றுமே இல்லை, அது இப்படி ஆகிடும் அப்படி ஆகிடும் அப்படின்னு சொல்லி ரொம்ப டென்ஷனை கிரியேட் பண்ணுறது அப்படிங்கிறது இது வந்து சமூகமாக அது ஒரு பெரிய ஆபத்தான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன்.
இப்ப முதல்வரை வந்து அப்பா அப்படின்னு கூப்பிட்டுட்டாங்கன்றதுக்காக அவர் வந்து எல்லாருமே ரொம்ப ட்ரோல் பண்ணாங்க. இப்ப இவரை அண்ணன் கூப்பிடுறதுக்கு நீங்க ஏத்துக்க முடியுது, விஜய் அண்ணான்னு கூப்பிட்டா நீங்க ஏத்துக்கிறீங்க. இப்போ
தமிழ்நாட்டில் எவனையெல்லாம் எவனோ அண்ணான்னு கூப்பிடுறான்.
அண்ணான்னு கூப்பிடும்போது இவர் இவரை நான் ஏன் கேட்குறேன்னா, ஒரு பெண் மகப்பேறு காலத்துல என்ன மாதிரியான சிக்கல் எல்லாம் ஃபேஸ் பண்ணுவா அப்படின்னு ஒரு தாய் கடுத்து தந்தை தான் யோசிப்பார், வேற யாரும் அந்த அளவுக்கு யோசிக்க மாட்டார்.
ஆ
கணவர் கூட அப்பா தான், ஒரு அம்மாக்கு அப்புறம் ஒரு அப்பா தான் யோசிப்பார், நம்ம பொண்ணு எப்படி கஷ்டப்படும்னு. அந்த மனநில இருந்து யோசிச்சதுனால தான் இவர் என்ன பண்றாருன்னா, ஒன்பது மாசத்துல இருந்து அவர் என்ன பண்றாருன்னா ஒரு வருஷம் கிட்டத்தட்ட பன்னெண்டு மாசத்தை மகப்பேறு விடுமுறையை வந்து எக்ஸ்டெண்ட் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பெண்களோட உயிர் உயிருக்கு பாதுகாப்புன்னு சொல்லுவாங்க. இந்த மகப்பேறு நடக்கும்போது நிறைய உயிரிழப்புகள்லாம் நடக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அதாவது பாருங்க, ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி மூணுல நூத்தி முப்பத்தி நாலா இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி மூணுல ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு சதவீதமா இருந்தது, விகிதமா இருந்தது. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முப்பத்தி ஒன்பது புள்ளி நாலு விகிதமா குறைஞ்சிருக்கு.
குறையுது.
அப்ப அந்த உயிரிழப்பு, இந்த மகப்பேறு சமயத்துல உயிரிழப்புன்றது முப்பத்தொம்போது, அதாவது ஆஹ் நூத்தி முப்பத்தி நாலுல இருந்தது இன்னைக்கு முப்பத்தொம்போது புள்ளி நாலு சதவீ விகிதமா குறைஞ்சிருக்கு. ஏன்? ஏன்னா அந்த அளவுக்கு விழிப்புணர்வு, அந்த அளவுக்கு மருத்துவம் இருக்கு இங்க பெண்களுக்கு. இன்னைக்கு எத்தனை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கு போய் பாருங்க. அப்போ அங்கால அந்த மாதிரியான
இந்தியாவிலே highest government hospital, government college எல்லாமே வந்து தமிழ்நாட்டில்.
ம் தமிழ்நாட்டுல இருக்கு.
அதாவது குறிப்பு கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தொம்போது கவர்மெண்ட் அண்ட் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ், அதாவது காலேஜஸ் வந்து தமிழ்நாட்டில் தான் இருக்குது.
ஸோ
இந்தியாவிலே அதிக டாக்டர்ஸ் தமிழ்நாட்டில் தான் இருக்காங்க.
ஸோ இப்போ டெத் ரேட்டே வந்து மகப்பேறு டைம்ல, டெலிவரி டைம்ல டெத் ரேட் இவ்வளோ கம்மியா இருக்கு. அப்போ அவர் அப்பான்னு கூப்பிடுறதுல என்ன தப்பு?
இல்லை, இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பாலிடிக்ஸு, இவங்களுக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து ஏதாவது ஒரு வகையில் ஒரு குறைய சொல்லி தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் பண்ணணும்ல. இப்போ நீங்கள் திமுகவுக்கு எதிராக, ஆளும் கட்சிக்கு எதிராக நிற்கும் போது எதிர்கட்சிகள், மற்ற புதுசாக வந்த கட்சிகள் ஏதோ ஒன்று சொல்லித்தானே ஆட்சி பிடிக்கணும் அப்படின்னு விரும்புகிறாங்க. நீங்கள் பொலிட்டிக்கலாக நிறையா விஷயம் இருக்குது, விமர்சனம் பண்ணா பண்ணுங்க. ஆனால் தயவு செஞ்சு பெண்கள் விஷயத்தை பண்ணாதீங்க.
ஆமா, பெண்கள் வந்து தமிழ்நாட்டுல பாதுகாப்பு இல்லை அப்படின்ற மாதிரி, அதாவது இருக்கு, கொஞ்சம் சில பிரச்சனைகள் இருக்கு.
இப்போ எப்பவுமே இருக்குமா, எல்லா காலத்துலையும் இருக்கும்.
அது எந்த ஆட்சியிலுமே இருக்கும்.
ரெண்ட மனுஷன் பிறந்து
அது அதிமுக ஆட்சியில இருக்கும், திமுக ஆட்சியில இருக்கும், நாளைக்கு விஜய் அவர்களே வந்தாலும் அவர்கள் ஆட்சியில இருக்கும்.
இல்லை, நான் இங்கே ஆட்சி அதிகாரத்தை பற்றி இல்லை, மனிதன் பிறந்ததிலிருந்து மனித நாகரிகம் அடைஞ்சு இன்னைக்கு வாழ்றது வரைக்கும் பெண்கள்கிட்ட மனிதன் இப்படி பண்றது, ஆண்கள் இப்படி பண்ற விஷயம் அப்படிங்கிறது வந்து இருக்கும். அதை கட்டுப்படுத்துறது சமூகத்தோட கடமை.
கடமை.
எவ்வளவு பெரிய அறம் பேசி வந்த சமூகமாக இருந்தாலும் இப்படிலாம் இருக்கத்தான் செய்யும். அதனாலதான் நமக்கு திருக்குறள் எழுதியிருக்காங்க, ந நன்னூல்கள் எழுதப்பட்டிருக்கு, நாலடியார் வந்திருக்கு, திரிகடுகம் வந்திருக்கு. எப்படி ஒரு ஒரு சமூகம் ஒழுங்காக நடந்துக்கணும் அப்படிங்கிறதுக்கு இத்தனை அறநூல்கள் தமிழ்ல ஏன் வருது?
ரெண்டாவது நம்ம கேள்வி என்னன்னா, பிரச்சனை நடக்குது, அரசாங்கம் அதுக்கான ஆக்ஷன் எடுக்குதா இல்லையா அப்படின்றது தான் நம்மளோட கேள்வி.
ஆ, அதான் முக்கியம்.
இங்க ஆக்ஷனும் எடுக்கப்படுது, சட்டங்களும் கடுமையாக்கப்படுது. இப்ப இதுக்கு மேல என்ன பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க? விஜய் அவர்களே சொல்ல சொல்லுங்க. இல்லைங்க இதெல்லாம் பண்ணணும் இதெல்லாம் பண்ணணும்னு நீங்க லிஸ்ட் போட்டு கிடங்க.
ஒரு பத்து ஐடியா கொடு.
அதை திமுக அரசு செய்யலைன்னா அப்ப நீங்க சொல்லுங்க, கையாளாகாத அரசு, ஏமாத்திய அரசு அப்படின்னு அன்னைக்கு பேசுங்க. நீங்க ஐடியாவும் கொடுக்க மாட்டீங்க, செய்யறவங்களே குறை சொல்வீங்க.
நினைக்கும் போது நமக்கு வருத்தமாக இருக்குது. இந்த பெண்கள் தினத்தன்னைக்கு வந்து தேவையில்லாமல் இப்படியெல்லாம் பேசி தெரிஞ்சனால நம்ம இப்படியெல்லாம் ரிப்ளை கொடுக்க வேண்டியதாக இருக்குது.
அவர் வாழ்த்துல கூட அரசியல் பண்ணியிருக்காரு விஜய் அவர்கள்.
எனக்கு வந்து உண்மையிலேயே வந்து கீதா ஜீவன் அவரோட பேட்டியை நானும் பார்த்தேன். நீங்கள் சொன்ன பேட்டியை ஃபுல்லாகவே பார்த்தேன். உண்மையிலே ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்துச்சு. அவங்க வந்து இவ்வளோ விஷயத்தை அடுக்கி ஆதாரப்பூர்வமாக சொன்னாங்க. நான் என்ன கேட்குறேன், இந்த மகளிர் தினத்துக்கு மட்டும் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ரெகுலராகவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அமைச்சர்களோ எம்எல்ஏக்களோ தொகுதிகளுக்கு போகும்போது பெண்களுக்கு என்னென்ன திட்டமெல்லாம் தமிழ்நாடு அரசாங்கம் செஞ்சிருக்குன்னு சொல்லணும்.
கண்டிப்பா அதை கொண்டு போய் சேர்க்கணும் மக்கள் கிட்ட. இந்த மாதிரி இப்போ நம்ம இப்ப நம்மளுக்கே என்னன்னா போய் ஒரு ஆர்டிக்கலை தேடி படிக்க வேண்டியதா இருக்கு, என்னென்னலாம் கொண்டு வந்தாங்க அப்படின்னு.
பட்டியலிட்டு அந்த பட்டியலை சேர்க்கணும். ஆமாம்.
ஆனா இது திமுக அரசு என்ன பண்ணோம் அப்படின்னா, அவங்க ஆட்சி காலத்துல பெண்களுக்கு என்ன மாதிரியான திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க, என்னென்ன பாதுகாப்பு சட்டங்கள்லாம் ஏற்படுத்தி இருக்காங்க அப்படின்றத அவங்க சொல்லணும், ஏற்படுத்தணும்.
ரெண்டாவது, பெண்களுக்கே அவேர்னஸ் ஏற்படுத்தணும். ஆமாம்.
ஸோ இந்த வேலையை வந்து திமுக அரசு இன்னும் ஒரு உத்வேகமா எடுத்து செய்யணும்னு நினைக்கிறேன் நான்.
இல்லை, நான் இன்னொரு வெளிப்படையாக சொல்லி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கல்லூரிகள் இருக்குது பார்த்தீங்களா, எல்லா கல்லூரிகள்லையும் அரசாங்கத்தினுடைய திட்டங்கள் பெண்களுக்காக என்னென்ன உருவாக்கப்பட்டிருக்குங்கிறது ஒரு பிரசன்டேஷனாக போட்டால் இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும்.
அதாவது நீங்க செயல் நீங்க செய்யறதை விட அது போய் கொண்டு சேர்க்கணும் அப்படின்றது தான் நம்மளோட கருத்தா இருக்கு.
நூறு சதவீதம் உண்மைதான், உண்மைதான். ஓகே, நன்றி.